செல்வி.
ஹெல்த்து தான் மிதுனத்துக்கு. ஹெல்த்தில் தான் அவங்க மிஸ் மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ண.
இது ஆமா ரைட் ரைட்.
இந்த வருஷம் அவங்களுக்கு என்னன்னா பிளான் பண்ணி பண்ணணும். பிளான் பண்ணாமல் ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்க எல்லாருக்கும் பிரச்சனைகள் ஏற்படும்.
எக்கனாமிக்கலாக ரொம்ப நல்லா இருக்குண்ணே. பர்சனல் லைஃப் பாதிக்கும், பொருளாதாரம் புகழ் உண்டாகும்.
நீங்க போற வழக்கத்தை பார்த்தா கண்ணு
அவங்களுக்கு இந்த வருஷம் பாசிட்டிவ் சைன் உண்டு. மெயினாக விருச்சிக ராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த வருஷம் டெஃபினட்டா மேரேஜ் உண்டு.
வாழ்க்கை நாடகமா என் பொறப்பு போய் கணக்கா.
சுபகாரியத்தெல்லாம் தள்ளி போடக்கூடாது. நான் செட்டில் ஆகிட்டு தான் பண்ணிக்கணும் அப்படின்னா அறுபதாவது கல்யாணம் தான் பண்ண முடியும்.
எது என்னையா பயமுறுத்துற? பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, ஒரு பரிகாரம் இருக்கு.
வாழ்க்கை உங்களுக்கு ஆஹா ஓஹோ ஊஹூன்னு இருக்கும்னு சொன்னாங்க சார். அப்போ இப்போ ஊஹூன்னு இருக்கு சார்.
பாத்திக்குமா சரி உள்ள விட்டுருச்சு. சக்சஸ்.
இதெல்லாம் கேக்குறதுக்கு நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிக் பாஸ்ல எல்லாம் சான்ஸ் கிடைச்சதுல?
ஆ ஆமா சார். ஓஹோன்னு தான் இருக்குன்ற நான் என்ன இல்ல நான் சொல்றேன்.
நீ ஏன் ரொம்ப ஓவரா பண்ற? உள்ள வந்து அவன் சொல்றதெல்லாம் கேளு, இல்லைன்னா இன்னொரு கிட்னி எடுத்துருவேன்.
சொல்ற சொல்ற தோரணை வேற மாதிரி இருந்தது.
ஓன்னு இருக்கு அப்படி
சார். இல்ல சார்,
இந்த நக்கல் தானே வேணான்றது.
நான் எங்க உங்களை நக்கல் பண்ணேன்? சிம்மம்.
சிம்மத்துக்கு வந்து இப்போ நம்ம சனி பயிற்சி ஆன உடனே அஷ்டம சனி வரப்போகுது.
கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். அது லவ் மேரேஜா இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சரி.
Is it?
Is it?
Commitment எதுவும் கொடுக்க கூடாது. வாக்கு கொடுத்தாங்கன்னா நிறைவேற்ற முடியாது. இப்போதைக்கு வாக்கு கொடுக்காம இருக்கிறது உங்களுக்கு பெட்டரா இருக்கும்.
நம்ம வாய் வேற சும்மா இருக்காரா சாமி? இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
ஸ்கேம்ல மாட்டுறதுக்கான வாய்ப்பு.
ஸ்கேம்ல மாட்டுறதுக்கான வாய்ப்பு.
சார், திருமணம் ஆகாத எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸுக்கு இந்த வருஷம் திருமணம் முடிஞ்சிரும்.
இது நம்ம ஆட்டம், எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
சாதி மறுப்பு திருமணம், மத மறுப்பு திருமணம், அது வந்து அவங்க கண்டிப்பா அந்த வருஷம் ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பா உறுதியா உண்டு.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு. கும்பத்திற்கு எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு?
கும்பத்துக்கு வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயம் நடக்கும்.
போ குமாரு, இதான் முதப்படி. அப்படியே படிப்படியா ஏறி எங்கேயோ போப் போற.
எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷபத்துக்கு?
பண வரவெல்லாம் நல்லா இருக்கும். ஆனா மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
உழைக்கலன்னு ஒன்னும் வருத்தப்படாதீங்க.
வருத்தமே படல.
அவுட் ஆஃப் டுவெல் ராசிஸ் நம்பர் ஒன் ரிஷபம் தான். அடுத்த வருஷம் டாப்பா தான்.
பன்னெண்டுல டாப்பா தாங்கிறீங்க.
அவ்வளவு பெரிய கேங்ஸ்டரா?
கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தா விட்டு கொடுத்து போகணும் சார். இல்லைன்னா இது வந்து நிரந்தர பிரிவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்.
சுத்தம் எப்படின்னு சூப்பர்ல.
இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது தொழில புதுசா பண்ணணும்னாங்கன்னா அது பெரிய லெவலில் லாஸ் ஆயிடும் சார்.
அட கன்றாவியே.
குட் திங் ஒண்ணே ஒன்று, குழந்தை இல்லாதவர்களுக்கு ஐவிஎஃப் முறையில் ட்ரை பண்ணாலும் குழந்தை பிறக்கும். இல்லை இயற்கையாக ட்ரை சீரியஸாக பண்ணாலும் குழந்தை பிறக்கும் சார்.
செல்வி, ரிஷபம் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல?
வார்த்தையில ரொம்ப கவனமா இருக்கணும்.
அடடே வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா?
நல்லா இல்லனா என்ன பண்ண போற நீ?
இவங்களே வார்த்தை விட்டு கெடுத்துக்காம இருந்தா போதும்.
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
ஏ தெரிஞ்சே பேசுற நீ. உங்களுக்கு என்னமா கேள்வி ரிஷபம்?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல லவ் பண்ணலாமா?
ரொம்ப நுட்பமான கேள்விமா.
காதல் முதல்ல மோதல்ல ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் தான் காய்க்கும், அப்புறம் பழுக்கும்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு காதலன் அவருக்கு அமைவார்.
இவர் ஒரு காதல் மண் ஆளு தான் அப்படியே அமுகமா இருக்கு.
நீங்க ரொம்ப புகழ்றீங்க.
பாரியா, புகழ்ச்சி பிடிக்காத ஆளியா.
எல்லாரும் கன்னி ராசி தான் லவ்வுக்கு லவ்வுக்கு.
ஆமா, அந்த பேர் கன்னிராசி.
அது அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. கன்னிக்கெல்லாம் வந்து லவ்வே வந்து
எனக்கு கன்ஃபார்மா தெரியும். ஏன்னா எங்க டீம்ல ஒரு ரெண்டு மூணு கன்னிராசி இருக்காங்க. ஒண்ணுத்துக்கும்
கேட்டானா உன்ட்ட? கேட்டானா உன்ட்ட?
சரி விடு, தெரிஞ்சு போச்சுல ஐயா சாமி, விடு.
மகரம் எப்படி இருக்கும்? மகரம்
ஏழரை சனி முடியுது. Worst period is over.
சுடுதண்ணி பிடிச்சி மூஞ்சில் ஊத்திடுவேன், பேசாம இரு.
எப்படி இருக்கும் மகரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு?
இது வரைக்கும் பேரண்ட் சப்போர்ட் இல்லாதவங்களுக்கு பேரண்ட் சப்போர்ட் நல்லா இருக்கும் சார்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
வேலையில ஒரு அவமானம் ஏற்படும் சார், அது ஒண்ணு தான் மைனஸ்.
தொழில வந்து நல்ல ஒரு மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் அது எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கையில பெரும் பணம் ஈட்டுவாங்க இந்த வருஷம்.
காசு பணம் கொட்டு மணி மணி காசு பணம்.
துலாம் ராசி வந்து இதுவரையிலும் பார்த்தோம் அப்படின்னா நிம்மதியான தூக்கம் இருக்காது. ஏதாவது ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இவனே ஒரு ப்ராப்ளம், இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்? குடுத்தனா போடா.
நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல முக்கியமான ராசி வந்து துலா ராசி தான்.
எப்படி சொல்றீங்க?
பன்னெண்டு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
பன்னெண்டு Neya Nana பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ, பன்னெண்டு வருஷமா நமக்கு ஒரு நல்ல நாள் வராதான்னு காத்திருக்க ஆளு.
நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
இந்த வருஷத்துல ரிஷபத்துக்கு அடுத்தது துலாம் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய போகுது. இவங்க ஆசைப்பட்டது எல்லாமே இந்த வருஷம் அடைய போறாங்க சார்.
நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ, கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு. மேஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் மேஷத்திற்கு?
அவங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் விரயத்தை சந்திப்பாங்க.
அதனால இப்ப நீ என்ன சொல்ல வர?
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
தூக்கம் கெட்டு போகும். உடல்ல பாத பிரச்சனை வந்துச்சுனாவே அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரப்போகுதுன்ற அவங்க ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம்.
வேணாம், இதோட நிறுத்திக்கிறோம்.
என்னடா நிறுத்துறது, இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நிறுத்த முடியும்.
இந்த டைம்ல அவங்களுக்கு எதிரிகளை நிறைய சம்பாரிச்சுக்கோங்க. இது வரைக்கும் நண்பர்களா இருந்தவர்களே இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல விரோதியா மாறதுக்கான வாய்ப்பு உண்டு.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.